Welcome to Kids Activity World. இப்போ நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். கதை பேர் பழக்கத்தின் சக்தி. ஒரு ஊரில் ஒரு மண்பானை செய்கிறவங்க இருந்தாங்களாம். அவங்க எப்பயும் அவங்க கழுதையெல்லாம் ஓட்டிகிட்டு போய் பக்கத்து ஊர்லேருந்து மண் எடுத்து அந்த மூட்டையெல்லாம் கழுதை மேலே கட்டி எடுத்துகிட்டு வந்து அந்த மண்ணெல்லாம் வச்சு மண்பானை செய்வாங்க. அதே மாதிரி பழக்கமாக வச்சுக்கிட்டாங்க. டெய்லியும் அதே மாதிரி எடுத்துகிட்டு வரும்போது ஓட்டிகிட்டு வந்துடுவாங்க. எப்படின்னா, டெய்லியும் அந்த கழுதையெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு பக்கத்து ஊர்லேருந்து அந்த மண்ணெல்லாம் வாங்கி அந்த மூட்டை கட்டி அந்த கழுதை மேலே வச்சு ஊருக்கு வரும்போது அவருக்கு ரொம்ப டயர்டாக இருக்குன்னு அவர் தூங்கும்போது ஒரு மரத்து கீழே தூங்குவார். அப்போது அவர் வந்து அந்த மரத்து கீழே அந்த மரத்து கிளையிலெல்லாம் அந்த கயிறு வச்சு அவங்களோட கழுதையை கட்டிடுவாங்க. திருப்பி கொஞ்ச நேரம் கழித்து அந்த கயிறெல்லாம் எடுத்து விட்டு அந்த கழுதைகளை கூப்பிட்டு போயிட்டு மண்பானை செஞ்சு விற்பாங்க. அது மாதிரி ஒரு வாட்டி போகும்போது ஒரே ஒரு கழுதையோட கயிறு மட்டும் இல்லை, அது அவங்களுக்கு பத்தாமல் போயிடுச்சு. சரி, இந்த கழுதையை நம்ம தூங்கும்போது பக்கத்துலேயே வச்சுக்கலாம், அதுக்கு மேலே ஒரு கண் வச்சுக்கலாம், எங்கேயும் போகாத மாதிரி அப்படின்னு நினச்சிட்டு அவர் போய் படுத்தார். அந்த கழுதை என்னமோ கத்திக்கிட்டே இருந்துச்சாம். அது கொஞ்ச நேரம் கூட அமைதியாகவே இல்லையா. அவரால் நல்லா நிம்மதியாக தூங்கவே முடியலையாம். அப்போது அந்த வழியாக போன ஒரு கிராமத்தால், நீங்கள் என்ன பண்ணாலும் அது கத்திக்கிட்டே தான் இருக்கும், நீங்கள் என்ன பண்ணுறீங்களா அந்த கழுதைகளோட இந்த கழுதையை வச்சு கயிறால் கட்டுற மாதிரி நடிங்க போதும், அது அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. ஆனால் இவருக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. என்ன இப்படி சொல்கிறாரு, சரி எதுக்கும் நம்ம வந்து முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு போயிட்டு எல்லா கழுதைகளோடும் நிற்க வச்சு சும்மா கயிறு கட்டுற மாதிரி கழுத்துலையும் மரத்துலையும் கட்டினாராம். 2 நிமிஷத்தில் அது கத்துற கழுதை அமைதியாயிருச்சான். அப்பாடி சரி இது அமைதியாயிருச்சு, நம்ம போய் படுத்துக்கலான்னு சொல்லிட்டு படுத்துட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு எந்திரிச்சிட்டாராம். எந்திரிச்சிட்டு மித்த எல்லா கழுதையோட அந்த கயிறெல்லாம் கழட்டிட்டு ஓட்டிட்டு ஊருக்கு போகலாம் அப்படின்னு போகும்போது அந்த கழுதை மட்டும் வரலையாம். எவ்வளோ தூரம் கெஞ்சினாலும் அது வரவே இல்லையாம். அதுலேயே அதே ஆள் வந்து திருப்பி அந்த வழியாக போகும்போது, நீங்கள் கட்டிட்டீங்க, இப்போது அதை எடுக்கிற மாதிரி நடிங்க, அப்போ தான் அதுக்கு புரியும் அப்படின்னாங்க. சரி அவரே ஏதோ சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த கழுதையோட கழுத்தில் இருந்து அந்த கயிறை எடுத்துட்டு மரத்தில் இருந்த அந்த கயிறை எடுக்கிற மாதிரி நடிச்சாராம். அது உடனே கூட வந்துருச்சா. உடனே இவருக்கு ஒன்றுமே புரியலையா, இது எப்படி மாயமாக இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு அவங்க அந்த கழுதையெல்லாம் ஓட்டிட்டு போயிட்டாராம். இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? அந்த கழுதைக்கு அதான் பழக்கம், அதனால அதை அப்படியே அதை ஃபாலோ பண்ணுது. நம்மளுக்கும் அதுக்கு தான் சொல்கிறாங்க, எல்லாருமே நல்ல பழக்க வழக்கத்தை கற்றுக்கோங்க, அது நம்மளால் எப்பயும் செய்யாமல் இருக்க முடியாது, நம்ம அதையே தான் ஃபாலோ பண்ணுவோம். அதனால் குட்டீஸ் எல்லாரும் நல்ல பழக்க வழக்கத்தை கற்றுக்கோங்க.